இறைவனின் கருணை ஏன் அனைவருக்கும் சமமாக கிடைப்பதில்லை அப்படின்ட்டு யோசித்தோன்னா, உண்மையாகவே அவருடைய கருணை அனைவருக்கும் சமமாக கிடைப்பதில்லையா, அல்லது கிடைக்க பெற்றும் நாம் அதை தவற விடுகிறோமா அப்படிங்கிறதத்தான் நம்ம எதிர்கேள்வியாக இந்த இடத்துல வைக்க வேண்டியது இருக்கிறது. இறைவனின் கருணை அனைவருக்குமே சமமாகத்தான் இருக்கிறது. அவரவர் செய்த கர்மாவை அனுபவிப்பதற்காக பல பிறவிகளை எடுத்து அதிலே துன்பப்பட்டு நசுக்கப்பட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள், ஏன்னா எல்லாம் நம்ம செஞ்சது அதை எல்லாமே நம்ம அனுபவிக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அந்த இடத்துலையுமே தனது குழந்தைகள் அதிக இன்னலுக்கு ஆட்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அந்த கர்மாவிலிருந்து அவர்கள் அவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் அவரின் கருணை எல்லாத்துக்குமே சரிசமமாகத்தான் இருக்கிறது. உதாரணமாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். ஒரு பகுதியிலே உங்கள் ஊரிலே மழை பெய்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மழை தண்ணீர் தேங்கவே தேங்காது. ஏன்னா அது மேட்டு பகுதியாக இருக்கும். அப்படியே சடார்னு வந்து வடிஞ்சு ஓடிடும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தேங்கி இருக்கும், அது சின்ன பள்ளமாக இருந்திருக்கும் அந்த இடத்துல. மீறி எல்லாமே படபடபடன்னு ஓடி போய் என்ன பண்ணும், ஊரில் ஒரு ஓரமாக ஒரு பெரிய ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரி இருக்கிற பகுதிகளில் தண்ணி நிரம்ப தேங்கி இருக்கும். இப்போ இதை எப்படி நம்ம கருணையோடு ஒப்பிட முடியும் அப்படின்னா, மழை பெய்கின்றது ஒரே அளவாக அந்த பகுதியிலே பெய்கிறது. ஆனால் ஒரு சில அளவுக்குத்தான் அந்த மழை நீரை வந்துட்டு அந்த மண்ணானது ஈர்த்து கொள்கிறது. தனக்கு உள்ள பக்குவத்தின் காரணமாக அந்த நிலப்பரப்பு ஈர்த்து கொள்கிறது. மற்றதை அதனால் ஈர்க்க முடியாதன் காரணமாக என்னாகிறது என்றால், அந்த நீரானது எந்த இடத்தில் பள்ளம் அதிகமாக இருக்கிறதோ அதை தேடி ஓடுகின்றது. பள்ளமும் சிறிய பள்ளமாக இருக்கும் பொழுது அது நிரம்ப நிறைந்துவிட்டு பின்னர் இன்னும் பள்ளமான இடத்தை நோக்கி அது பாய ஆரம்பிக்கின்றது. அப்ப அந்த இடத்துல போய் தான் முழுமையாக நிரம்புகிறது. இறைவனின் கருணையும் அதே போலத்தான். இறைவனின் கருணையும் அப்படித்தான். இறைவன் யாருக்குமே வந்துட்டு பாரபட்சம் பார்ப்பதில்லை. எல்லா உயிர்களுக்கும், மனிதர்களுக்கு என்று நாம் குறிப்பிடவில்லை, எல்லா உயிரினங்களுக்குமே அவர் சரிசமமான கருணையைத்தான் காட்டுகிறார். எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, யாருக்குமே அவர் பிரித்து பார்ப்பதில்லை. எல்லா உயிரினங்களையும் ஒன்றாக தான் நினைக்கிறார். ஏன்னா கர்மாவை அவங்கவுங்க அனுபவிச்சாலும் எல்லாமே குழந்தைகள் தானே, எல்லாத்தையும் ஒரு வகையில் மீட்டு தன்னுடைய ஐக்கியப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இறைவனின் நோக்கம். அதனால கருணை எல்லாத்துக்குமே சரிசமமாக இருக்கிறது. எந்த இடத்தில் தான் என்ற கர்வம் ஓங்கி ஒருவன் தன்னை உயர்வாக நினைக்கிறானோ அவன் மேட்டு பகுதியாக மாறிவிடுகின்றான்.
மேட்டு பகுதியாக மாறிவிடுகிறான். மழை பெய்கிறது, ஆனால் அந்த மேடுகளிலே நிற்பதில்லை, சரிந்து கீழே தண்ணீரானது ஓடிவிடுகிறது. அந்த கருணையும் அப்படித்தான். இறைவன் உங்கள் மீது கருணையை காட்டினால் கூட தான் என்ற கர்வத்தினால் உயர்ந்து நிற்பது போல ஒரு மாயை உண்டாக்கி கொண்டு நீங்கள் மேட்டு பகுதி போல் ஆகுவதால் அந்த கருணையை முழுமையாக உங்களால் உட்கிரகித்துக் கொள்ள முடிவதில்லை. ஏன்னா தான் அப்படிங்கிற எண்ணம் அங்கு உயர்ந்து நிற்கிறது. அப்ப இறைவன் முன்னால் அல்லது இறைவனின் கருணை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல தங்குவதில்லை, மாறாக அப்படியே சரிந்து கீழே வர ஆரம்பிக்கிறது. எந்த இடத்துல சின்ன சின்னதாக பக்தி கொள்பவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஏற்ற பக்திக்கு ஏற்றவாறு அந்த இடத்துல நீரானது நிரம்புகிறது, அந்த கருணையானது அவர்களிடம் குடிக்கொள்கிறது. யார் ஒருவன் தான் என்ற அகந்தையை ஒழித்து தான் இறைவனின் முன்னால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தன்னை ஒரு சிறுமைப்படுத்திக் கொள்கிறானோ, எல்லாமே இறைவன்தான், எல்லாமே இறைவன் செயல்தான், நம்மால் ஆவது எதுவும் இல்லை, இறைவனின் கருணை இருந்தால்தான் எல்லாம் சாத்தியம், அவரின் செயல்பாட்டுக்கு ஏய்ந்து சென்று விடுவதுதான் வாழ்க்கையை சிறப்பாக்கும் அப்படின்ட்டு யார் ஒருவர் அந்த உண்மையை உணர்ந்து கொள்கிறாரோ அவர் ஆழ்ந்த பள்ளம் போல, ஆழமான பள்ளம் போல. அப்ப இங்கெல்லாம் ஓடி வந்த கருணை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, தான் என்ற கர்வத்தில் இருந்தவர். அடுத்து ஒரு சின்ன குழி, சின்ன பக்தி, அப்படியே வந்து யார் ஒருவர் ஆழ்ந்த பக்தி கொண்டிருக்கிறாரோ அவர் பெரிய பள்ளம் போல இறைவன் கருணையை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா எல்லாமே இறைவன் செயல் என்று அவர் சென்று விட்டார். இறைவன் பார்த்து என்னென்ன செய்து வைத்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும் என்ற எண்ணத்திற்கு சென்று விட்டதன் காரணமாக அவர் ஆழ்ந்த பள்ளம் போல, மற்ற பக்கம் பெய்த மழையெல்லாம் போய் அந்த குழியை நிரப்புவது போல இந்த கருணை மொத்தமும் எங்க போய் சேர்ந்துரும் அப்படின்னா அந்த ஆழ்ந்த நம்பிக்கை உடையவர், எல்லாமே இறைவன் என்ற நம்பிக்கை உடையவரிடம் போய் எல்லா கருணையும் சேர்கிறது. ஏன்னா அன்பே வடிவமாக மாறுகின்றது, எல்லாமே இறைவன் அப்படின்ட்டு எண்ணம் வரும்போது எந்த உயிரினங்களையும் அவர் நிராகரிப்பதில்லை, ஏற்றத்தாழ்வு பார்ப்பதில்லை, பாகுபாடு பார்ப்பதில்லை. அப்படிங்கும்போது இறைவனின் கருணை மொத்தமும் எங்கு சென்று விடுகிறது? அந்த நபரை நோக்கி சென்று விடுகிறது. அன்பே வடிவமாக மாறுகின்றார். அன்பே வடிவமாக மாறுகின்றார் போது இறைவனுடைய முழு கருணையும் யாருக்கு கிடைக்கிறது என்றால் அந்த அன்பே வடிவான மனிதருக்கு கிடைக்கிறது. அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய இதிலிருந்து இறைவனின் கருணை எல்லாத்துக்குமே சரிசமமாக கிடைத்தாலும் நாம் உதாசீனப்படுத்துவதின் காரணமாக, நாம் முழுமையாக உணர்ந்து கொள்வதின் காரணம் உணர்ந்து கொள்ளாததின் காரணமாக, அதே போல நம்மளுடைய அந்த பக்தியோட ஒரு அளவை அதிகப்படுத்தி கொள் கொள்ளாததின் காரணமாக, நான் இப்போ வச்சிருக்கிறதே பெரிய பக்தி அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா அது அந்த சின்ன பள்ளம் மாதிரி தான் ஆகிடும். அதை தாண்டி நம்ம போக மாட்டோம். அந்த கிணத்து தவளைன்னு சொல்லுவாங்களே, இதுதான் உலகம் அப்படின்னு நினச்சிக்க. அப்படி இல்லை, அதை தாண்டி மிகவும் ஆழமானது பக்தி. நாம் செலுத்துகின்ற பக்தியானது மிகவும் ஆழமானது. அப்போ மேலும் மேலும் அந்த தேடல் இருக்கும் பொழுது அந்த ஆழமானது மீண்டும் மீண்டும் அதிகமாகிக்கொண்டே இருக்கும். அப்போ பெய்கின்ற மழையை தன்னகத்தே தாங்கிக் கொள்கின்ற நிலம் போல அந்த குளத்தின் அளவு அதிகமாக அதிகமாக இறைவனிடம் நீங்கள் செய்த அந்த அர்ப்பணம் அப்படிங்கிறது அதிகமாக அதிகமாக அந்த குழியும் அதிகமாகும். அப்போ அதுக்குள்ள நீர் வரும்போது நிரம்பினால் அதுதான் உண்மையான பக்தியாக இருக்க முடியும். அதுதான் இறைவனின் முழு கருணையாக இருக்க முடியும். அந்த கருணையை முழுவதும் அந்த இடமானது அனுபவிக்கிறது. இந்த மேட்டு பகுதி கொஞ்ச நேரத்தில் மறந்துடும். அந்த சின்ன குழி அப்படிங்கிறது கொஞ்சம் வெயில் அடிச்சுன்னா, ஆனால் இது ரொம்ப நீண்ட நாட்களுக்கு அந்த அனுபவத்தை பெற்றிருக்கும். அப்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அங்கதான் அடங்கியிருக்கு. நாம் செலுத்துகின்ற அன்பின் காரணமாக நாம் எப்படி இறைவனை அணுகுகின்றோம் என்ற காரணத்தினால நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடிகிறது, இறைவனின் கருணையை பெற முடிகிறது. அளவுக்கு அதிகமாக ஒருவன் இறைவனின் கருணையை பெறுகின்றான் என்றால் அளவுக்கு அதிகமாக அவன் இறைவனை நேசித்திருக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உணர்வுபூர்வமாக இறைவனை நேசித்தவர்களால் மட்டுமே அந்த அளவு இறைவனின் கருணையை பெற முடியும் அப்படிங்கிறத மனதார நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏன்னா நம்ம என்ன மனதால பக்குவப்படலை, நம்ம இன்னும் மனதால பக்குவப்படலை. இறைவனின் கருணை எனக்கு கிடைக்க மாட்டேங்கிறதே, இறைவனை என்னால் காண முடியவில்லையே, உணர முடியவில்லையே, நம் உள்ளத்திலே அந்த வெற்றிடத்தை நாம் ஏற்படுத்தவில்லையே. ஒரு வெற்றிடம் ஏற்பட்டால் தான் அதை நிரம்புவதற்கு கருணையானது அங்கே வரும். உள்ளம் வெற்றிடத்துமே இல்லை, எங்கே பார்த்தாலும் பணம், வீடு, குழந்தைகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களால் அந்த உள்ளம் நிரம்பி இருக்கிறது. அவர்களை சார்ந்த எண்ணங்களால் நிரம்பி இருக்கு. ஏதாச்சும் ஒரு சின்ன வெற்றிடம் இருந்தால் தானே இறைவன் அங்கு வந்து அமர்வதற்கு. எந்த இடமும் கொடுக்கவே இல்லை, எல்லா இடத்தையும் நிரப்பி வச்சிருக்கோம். அப்போ அதெல்லாம் தூக்கி போட்டுருமானா கிடையாது. இறைவனுக்குன்னு தனியாக ஒரு பகுதி, இறைவனுக்கான அந்த தனித்துவமான பகுதி, அந்த வெற்றிடமானது உள்ளே முதலில் உண்டாய்விட்டால் அதை நிரப்புவதற்காக இறைவன் வரும்போது நிரம்புகிறார். அந்த சுவையின் காரணமாக, அந்த நேரத்தில் இறைவனை நினைக்கக்கூடிய அந்த சுவையின் காரணமாக அது மீண்டும் மீண்டும் தாகமாக மாறும். ஏன்னா அந்த அன்பு மிகப்பெரியதல்லவா, அந்த சுவையானது மிகப்பெரியது. அதை அனுபவிக்கும் போது இன்னும் மேலும் மேலும் அதை அனுபவிக்க வேண்டும் என்ற காரணத்தின் காரணமாக அந்த வெற்றிடமானது பெரிதாகி கொண்டே போய் அங்கே கருணை அப்படிங்கிற அந்த விஷயமானது வந்து நிரம்பிக்கொண்டே இருக்கும். அன்பே வடிவமாக நீங்கள் மாறுவீர்கள். அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. முழுக்க முழுக்க அது யாரின் கையில் இருக்கிறது என்றால் உங்கள் கையில் தான் இருக்கிறது. மற்றவர்களால் உங்களுக்குள் பக்தியை உண்டாக்க முடியாது, அன்பை உண்டாக்க முடியாது. அது நீங்கள் நினைத்தால் மட்டுமே நடக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. சாதாரண விஷயம் அல்ல, ஆனாலும் நடக்கக்கூடிய விஷயம்தான் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டால் கண்டிப்பாக இறைவனை நம்மால் உணர முடியும்.
ஏன் நான் சிவபெருமானை வழிபட வேண்டும்? எதற்காக நான் சிவபெருமானை வழிபட வேண்டும்? நல்ல கேள்விதான். காரணம் இருக்கிறது. இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நீங்கள், சாதாரணமல்ல, சிவபெருமானால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதனாலே நாம் சிவ வழிபாடு செய்கின்றோம். ரொம்ப எளிமையான வழிபாடு. சிவனை வழிபடுவது என்பது ரொம்ப எளிமையான வழிபாடு. கொஞ்சமா தண்ணீரும் ஒரு ரெண்டு வில்வ இலையும் இருந்தால் போதும், இறைவனை வழிபட்டு விடலாம். ஆயிரக்கணக்கிலோ லட்சக்கணக்கிலோ செலவு பண்ணி இறைவனை குளிர்விக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது.
வேதங்கள் படித்திருக்க வேண்டும், புராணங்கள் படித்திருக்க வேண்டும், இதிகாசங்கள் படித்திருக்க வேண்டும், உபநிடதங்கள் படித்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மனதிலே அன்பும் இறைவனுடைய நினைவும் ஓம் நம சிவாய என்ற மந்திரமும் உங்கள் மனதில் வியாபித்திருக்கிறது என்றால் நாம் இறைவனை வழிபட முடியும். எதை கேட்டாலும் கொடுத்துடுவார். வரங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கடவுள். ஆனால் தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது அவ்வரம் யாது என உணர்ந்து கேட்டல் வேண்டும். எந்த இடத்துல இருந்தாலும் இறைவனை வழிபடலாம். நம்ம இங்க இருக்கோம் அங்க இருக்கோம் அப்படின்லாம் கிடையாது. மனம் ஒருமைப்பட்ட நிலைமையில நீங்க எங்க இருந்து வழிபட்டாலும், இன்னும் சொல்ல போனால் மயானத்திலிருந்து வழிபட்டாலும் இறைவன் நமக்கு நல்ல வழியை காட்டுவார். நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் எல்லா இடங்களிலும் வீற்றிருக்கிறார். வீட்டிலே இருந்து வழிபடுகின்றேன், மயானத்திலிருந்து வழிபடுகின்றேன், விளையாடும் போது வழிபடுகின்றேன், வேலை செய்யும் போது வழிபடுகின்றேன். எந்த இடத்திலிருந்து வேணுமானாலும் நீங்கள் வழிபடலாம். அதற்கான அருளை கொடுக்கக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு எப்பொழுதுமே உண்டு. முக்தியளிக்கக்கூடிய கடவுள் ஆன்மாவின் அந்த ஒரு பரிசுத்த தன்மைக்கு ஏற்றாற் போல அந்த ஆன்மாவிற்கு ஓய்வையும் முக்தியும் அளிக்கக்கூடிய இறைவன் யார் என்றால் சிவபெருமான். அதனால் தான் நாம் அவரை வழிபடுகின்றோம், வழிபட வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். அவரை வழிபடுவது அப்படிங்கிறது தனித்துவமான ஒன்றல்ல. நம்மை நாம் வழிபடுவதுதான் சிவ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. அவர் பரமாத்மா, நான் ஜீவாத்மா. அவரிடமிருந்து பிரிந்து வந்திருக்கின்றோம். நம்மை நாம் போற்றி நம்மை நாம் வழிபடும் போது அது சிவபெருமானையே வழிபட்டதற்கு ஈடாகிறது. அதனால்தான் சிவ வழிபாடு சிறந்தது என்று கூறுகிறார்கள். கலை, ஞானம், இந்த மாதிரி பல விஷயங்களையும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அறிவு, ஒரு ஒரு துறையிலே பெரிய ஒரு துறையிலே பெரிய இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்றாலும் அதற்கான ஞானத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் சிவபெருமானாக இருக்கின்றார். ஆக்கலும் காத்தலும் அழித்தலும் அருளலும் மறைத்தல் என்னும் ஐந்து பெரும் தொழில்களை செய்யக்கூடிய இறைவன் இந்த உலகத்தில் ஊழி காலத்திலும் கூட அழியாமல் இருக்கின்ற ஒரு பெரும் சக்தியாக இருக்கின்றார் என்றால் அது சிவபெருமானை. அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் நாம் அவரை எளிமையாக வழிபடுகின்றோம், எங்கிருந்தாலும் வழிபடுகின்றோம். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளை நாம் வழிபடுகின்றோம். அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைத்திருந்ததென்றால் நம்மை விட இந்த உலகத்திலே மிகப்பெரிய பாக்கியசாலி யாரும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.